எந்த நேரமும் அம்பாளை மூலமூர்த்தியில் இருக்கின்ற அபிராமி அம்பாளை பார்த்து தன்னை மறந்து பாடல்கள் பாடி வணங்கி கொண்டிருப்பார். அரண்மனை வாசலிலே ஒரு ஊஞ்சலை கட்டி அதிலே அவரை நிற்க வைத்து கீழே அந்த ஊஞ்சலுக்கு கீழே ஒரு தீக்குண்டம் ஒன்றை மூட்டிவிட்டார்கள். அரசன் சொன்னான், நிலவு வரவில்லை என்றால் உங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப் போகின்றேன் இந்த தீயிலே உங்களுக்கு என்று சொல்லி அரசன் சொல்லிவிட்டு அங்கேயே உட்கார்ந்திருந்தார். ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லி அண்டமெல்லாம் பூத்தாளை புவியடங்க காத்தாளை கரும்பு மங்கை சேத்தாளை முக்கண்ணியை தருவார் கொடுத்தீங்கில்லை. எப்படி நூற்றி ஒரு பாடல்களை பாடிக்கொண்டு வந்தார். தன்னுடைய வலது காதில் இருந்த தாடங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த தோட்டை கழற்றி வானத்திலே வீசினார் அபிராமி அம்பாள். அது அங்கு நிலவாக ஜொலித்தது. தை அமாவாசை விரதத்திலே நீங்கள் எல்லோரும் இந்த விரதத்தை மேற்கொண்டு அன்றைய தினம் சிவனாலயத்திலே சென்று தந்தை இல்லாதவர்களுக்கு எள்ளுந்தண்ணீர் அரைத்து தர்ப்பணம் செய்து அமாவாசையிலன்று தன்னுடைய பக்தனை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய தோட்டை கழற்றி வானத்திலே வீசி அங்கே பௌர்ணமியாக அன்றைய தினத்தை மாற்றினார் அம்பாள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அருணாம் கருணாகிதங்கிதாட்சியம் தர்தபாஷாங்குச புஷ்பவானகஸ்தாம் மணிமாதிவிராவிரதாம் மயூஹை ரகமித்யேத் பவானி. நமது குருநாதர் தீக்ஷா குரு வித்யா குரு ஆகியோருக்கு மானசீகமாக எனது முதற்கண் நமஸ்காரங்களை தெரிவித்து எனது குலதெய்வம் இஷ்ட தெய்வமாகிய நல்லூர் முருகப்பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து இருபத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை தை மாத அமாவாசை விரத தினம் அன்றைய தினம். அன்றைய தினம் எல்லா சிவன் ஆலயங்களிலும் அம்பாள் ஆலயங்களிலும் அபிப ரம அபிராமி பட்டர் விழா என்று சொல்லப்படுகின்ற ஒரு விழா நடைபெறும். இந்த அபிராமி பட்டர் அம்பாளுடைய மிகவும் அம்பாளை வணங்கக்கூடிய அம்பாளுடைய பக்தன் தாசன் என்று சொல்வார்கள்.
முருகதாசன், ஐயப்பதாசன், இப்படி தாசன் என்ற சொல்லுக்கு அர்த்தம் வந்து ஒரு பொருளிலே அதிக பற்று வைப்பதை தாசன் என்று சொல்வார்கள். அந்த பொருளிலே பைத்தியமாக இருப்பது, தங்களை மறந்து அந்த பொருளிலே மிகவும் பற்று வைத்திருப்பது, அதற்கு தாசன் என்று பெயர். அதே போன்று இந்த அபிராமி பட்டர், அம்பிகைதாசன் என்று சொல்லக்கூடிய அபிராமி பட்டர், ஒரு முறை அவர் தினந்தோறும் அம்பாள் ஆலயத்திலே திருக்கடையூரிலே, இந்தியாவிலே திருக்கடையூர் என்ற ஒரு இடம் இருக்கின்றது, அந்த அம்பிகையினுடைய ஆலயத்திலே தொண்டுகள் செய்து எந்த நேரமும் அம்பாளை மூலமூர்த்தியில் இருக்கின்ற அபிராமி அம்பாளை பார்த்து தன்னை மறந்து பாடல்கள் பாடி வணங்கி கொண்டிருப்பார். இப்படி அவர் வணங்கி வழிபட்டுக்கு வழிபட்டு கொண்டு வருகின்ற பொழுது ஒரு நாள் தை அமாவாசையிலன்று அந்த நாட்டை ஆண்டு கொண்டு வந்த அரசன் ஆலயத்திற்கு வருகை தந்தார். ஆலயத்திலே அரசன் வருகை தந்ததும் அங்கே உள்ள சிவாச்சாரியர்கள் நிறைகுடத்தை கொண்டு சென்று அரசனை வரவேற்று உபச்சாரங்கள் செய்து மரியாதையுடன் அவர்களை அரசனை ஆலயத்திற்குள்ளே அழைத்து சென்று பூஜை வழிபாடுகள் மேற்கொள்வதற்காக அழைத்து செல்கின்ற பொழுது இவர் அபிராமி பட்டர் அம்பாளுக்கு முன்பாக முன் மண்டபத்திலே அமர்ந்து ஒரு பைத்தியக்காரனை போன்று அழுக்கு நிறைந்த ஆடையுடன் ஒரு தலை சீவாமல் கொள்ளாமல் ஒரு பைத்தியக்காரனைப் போல் உட்கார்ந்திருந்தார், கண்ணை மூடிக்கொண்டு. அரசனுக்கு அவரை கண்டதும் ஏதோ வெறுப்பு உண்டாகியது. அவருடைய கோலத்தை கண்டதும் ஒரு வெறுப்பு ஏற்பட்டு அங்குள்ள ஆட்களை கேட்டார் அரசன், இவர் யார்? அவரை எழுப்பி அங்கால் ஒரு சைட்டிலே பக்கத்திலே கொண்டு போய் உட்கார வையுங்கள் என்று. ஆர் எழுப்பியும் அவராலே அவரை யாராலும் எழுப்ப முடியவில்லை. இருந்த இடத்தை விட்டு அவரை எழுப்ப முடியவில்லை. அவர் தன்னை மறைந்த நிலை மறந்த நிலையிலே அந்த இடத்திலே உட்கார்ந்திருந்தார். அரசனுக்கு கோபம் வந்துவிட்டது அவருடைய செயல். உடனே அரசன் அவரை பார்த்து கேட்டார், இன்றைய தினம் என்ன நாள்? அதற்கு அந்த அம்பிகைதாசனாகி அபிராமிப்பட்டர் சொன்னார், இன்றைக்கு பௌர்ணமியடா என்று. அவருக்கு தெரியாது வந்திருப்பதார், தன்னை கேள்வி கேட்பதார் என்றெல்லாம் அவருக்கு தெரியாது.
உடனே இவர் சொன்னார், இன்றைய பௌர்ணமியடா போடா என்று சொல்லி மரியாதை இல்லாமல் அரசனை ஏசினார். அரசனுக்கு கோபம் வந்துவிட்டது. உடனே தன்னுடைய காவலர்கள் கொஞ்சம் பேரை அந்த இடத்திலே நிறுத்தி, இன்று இரவு வரையும் இவருக்கு காவலாக இருங்கள், மாலை நேரத்தில் இவரை அரண்மனைக்கு அழைத்து வரும்படி அரசன் சொல்லிவிட்டு சென்று விட்டான் கோவிலை விட்டு. அன்று மாலை பொழுதானதும் அந்த அரசனுடைய மந்திரிமார் அவரை அழைத்து கொண்டு அரண்மனைக்கு சென்று அரண்மனை வாசலிலே ஒரு ஊஞ்சலை கட்டி அதிலே அவரை நிற்க வைத்து கீழே அந்த ஊஞ்சலுக்கு கீழே ஒரு தீக்குண்டம் ஒன்றை மூட்டிவிட்டார்கள். அதிலே தீயை உருவாக்கி அந்த தீயக்கு மேலே அந்த ஊஞ்சலிலே இவர் நிற்கும்படியாக செய்து அந்த நூற்றி ஒரு கயிறு அந்த ஊஞ்சலிலே கட்டியிருந்தார்கள். அரசர் கேட்டார், இன்று நிலவு வருமா? இவர் சொன்னார், வரும். அரசன் சொன்னார், நிலவு வரவில்லை என்றால் உங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப் போகின்ற இந்த தீயிலே உங்களுக்கு என்று சொல்லி அரசன் சொல்லிவிட்டு அங்கேயே உட்கார்ந்திருந்தார். சூரியன் மறைந்து இருள் சூழ ஆரம்பித்தது. உடனே அபிராமி பட்டர் அம்பாளை நினைத்து சொன்னார், உன்னுடைய திருமுகத்தை நான் பார்த்தபடியினாலே அரசன் கேட்ட கேள்விக்கு நான் அன்று பௌர்ணமி என்று வாக்களித்து விட்டேன். உன்னுடைய முகம் பௌர்ணமி மாறி இருந்ததினாலே நான் இன்று பௌர்ணமி என்று என்னை மறந்த நிலையிலே சொல்லிவிட்டேன். நான் உயிரோடு இருப்பதும் மரணமடைவதும் உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது. உனக்கு அந்த உன்னுடைய பக்தன் ஒருவன் தன்னுடைய உன் தன்னை மறந்த நிலையிலே உன்னை வணங்கி உன்னிலே உயிராக நினைத்து வணங்கி வருகின்ற ஒரு பக்தனுக்கு மரணம் அரசனாலே ஏற்பட்டதென்ற அவப்பெயர் உனக்கு ஏற்படக்கூடாது. இதற்கு நீதான் விடை தர வேணும் என்று சொல்லி அபிராமி அம்பாளை நினைத்து அபிராமி அந்தாதி என்கின்ற பாடல்கள் நூற்றி ஒரு பாடல்களை பாடிக்கொண்டிருந்தார். ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லி அண்டமெல்லாம் பூத்தாளை புவியடங்க காத்தாளை கரும்பு மங்கை சேத்தாளை முக்கண்ணியை தருவார் கொடுத்தீங்கில்லை, எப்படி நூற்றி ஒரு பாடல்களை பாடிக்கொண்டு வந்தார். அப்படி பாடிக்கொண்டு வருகின்ற பொழுது இந்த எண்பதாவது தொண்ணூறாவது பாடல் பாடிக்கொண்டு வருகின்ற பொழுது அந்த கயிறு தானாக அறுந்து கொண்டிருந்தது. ஊஞ்சலிலே கட்டப்பட்ட ஒரு கயிறும் அறுந்து கொண்டு வந்தது. அந்த தொண்ணூறாவது பாடல் தொடங்கி முடிவதற்குள் அம்பாள் தன்னுடைய பக்தனை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய வலது காதில் இருந்த தாடங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த தோட்டை கழற்றி வானத்திலே வீசினார் அபிராமி அம்பாள். அது அங்கு நிலவாக ஜொலித்தது. உடனே அரசன் ஓடி வந்து அபிராமி பட்டருடைய கால்களிலே விழுந்து தன்னை மன்னிக்கும்படி கேட்டு தன்னுடைய அரசவையிலே குருவாக இருந்து அம்பாளுடைய திருவிளையாடல்களை பற்றி தனக்கு எடுத்து கூற வேண்டும் என்று சொல்லி குலகுருவாக அவரை இருக்கும்படி கூறினார். அவர் சொன்னார், நான் அப்படி இருக்க மாட்டேன், உனக்கு அவற்றை அம்பாளுடைய வரலாற்றை சொல்கின்றேன். ஆனால் நான் அம்பாளுடைய என்னுடைய தாயாருடைய ஆலயத்தை விட்டு நான் எங்கும் பெறமாட்டேன் என்று சொல்லி மறுத்துவிட்டார். அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்தது இந்த தை அமாவாசை தினம். அன்றைய தினம் இந்த அபிராமி பட்டர் விழாவை எல்லா அம்பாளுடைய ஆலயங்களிலும், சிவன் ஆலயங்கள், அம்பாள் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களிலும் அதை சிறப்பாக கொண்டாடுவார்கள். அப்படிப்பட்ட தை அமாவாசை விரதம் மிகவும் சிறப்பான ஒரு விரதம். பிதர்களுக்குரிய தினம். அமாவாசை என்பது பொதுவாக பிதர்களுக்குள்ள தினம். இறந்த தந்தை வழி முன்னோர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையிலே தர்ப்பணம் செய்வார்கள். தர்ப்பணம் செய்து எழுந்தண்ணீர் முறைத்து தர்ப்பணம் செய்து அவர் அவர்களுக்கு ஆலயத்திலே மோட்ச தீபம் ஏற்றி மோட்ச அர்ச்சனையெல்லாம் வழிபாடுகள் செய்து அதன் பின்பு உணவு உண்பார்கள். அப்படியான தினம் இந்த அமாவாசை தினம். ஒவ்வொரு மாதமும் இந்த அமாவாசை பௌர்ணமி இரண்டும் ஒவ்வொரு மாதமும் வந்து கொண்டிருக்கும். அதில் அமாவாசை என்பது தந்தை வழியிலே உள்ள முன்னோர்களுக்கு, இறந்த ஆத்மாக்களுக்கு செய்யக்கூடிய வழிபாடு அமாவாசை. அதே போன்று தாய் வழியிலே இறந்த முன்னோர்களுக்கு செய்கின்ற வழிபாடு பௌர்ணமியிலே செய்ய வேண்டும். இது சித்ரா பௌர்ணமி முதற்கொண்டு ஒரு பௌர்ணமியிலும் தாய் இல்லாதவர்கள் அதை வழிபாட்டை செய்ய வேண்டும். தாயாரை நினைத்து எழுந்தண்ணீர் வைத்து திருமணம் செய்து ஆலயத்திலே மோட்ச விளக்கு போட்டு மோட்ச அர்ச்சனை செய்து விரதமாக இருந்து அந்த விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட சிறப்பான விரதங்களிலே இந்த தை அமாவாசையும் மிகவும் சிறப்பான அமாவாசையாக வழங்குகின்றது. தை அமாவாசை. அதே போன்று ஆடி அமாவாசை மிகவும் இந்த அமாவாசைகள் ஒவ்வொரு மாதம் வருகின்ற அமாவாசையிலே தை அமாவாசையும் ஆடி அமாவாசையும் மிகவும் சிறப்பானது, பிதர்களுக்குரியது. அதே போன்று சித்ரா பௌர்ணமி தாயார் இல்லாதவர்களுக்கு சித்ரா பௌர்ணமி விரதம் தாயார் இல்லாதவர்களுக்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
இந்த தை அமாவாசை விரதத்திலே நீங்கள் எல்லோரும் இந்த விரதத்தை மேற்கொண்டு அன்றைய தினம் சிவனாலயத்திலே சென்று தந்தை இல்லாதவர்களுக்கு எள்ளுந்தண்ணீர் அரைத்து தர்ப்பணம் செய்து மோட்ச தீபம் ஏற்றி மோட்சர்ச்சனை செய்வித்து உங்கள் தந்தை வழியிலே இருக்கக்கூடிய வயசானவர்களுக்கு உணவளித்து காகத்துக்கும் உணவு வைத்து அதன் பின்பு நீங்கள் பகலிலே அந்த விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட மகிமை வாய்ந்தது இந்த தை அமாவாசை விரதம். ஆகவே அன்றைய தினம் நாங்கள் தையமாய் அமாவாசை விரதத்தை மேற்கொள்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒன்று பிதர்களுக்குரிய விரதம், அடுத்தது அபிராமிப்பட்டருக்கு அம்பாள் காட்சி கொடுத்த தினம். அமாவாசையிலே இருட்டாக இருக்கும். அமாவாசையிலன்று தன்னுடைய பக்தனை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய தோட்டை கழற்றி வானத்திலே வீசி அங்கே பௌர்ணமியாக அன்றைய தினத்தை மாற்றினார் அம்பாள். தெய்வம் நினைத்தால் தன்னுடைய பக்தருக்காக இதையும் செய்யும். அதற்கு சாட்சி அம்பாளுடைய இந்த அபிராமி பட்டர் விழா அதற்கு சாட்சியாக விளங்குகின்றது. விதியையும் மதியால் வெல்லலாம் என்று சொல்வார்கள். தெய்வம் நினைத்தால் விதியையுமே மதியால் மாற்றக்கூடிய தன்மை தெய்வத்துக்கு மட்டும்தான் இருக்கின்றது. மனிதராலே இது முடியாது. எவ்வளவுதான் படித்திருக்கலாம், எல்லாவற்றையும் மறந்திருக்கலாம், ஆனால் விதியை மாற்றக்கூடிய சக்தி தெய்வத்தை தவிர வேறு எந்த சக்திக்கும் கிடையாது. தெய்வம் நினைத்தால்தான் அந்த விதியை மாற்றக்கூடிய சக்தி உண்டாகுமே தவிர வேறு எவருக்கும் அந்த சக்தி கிடையாது. அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்தது இந்த தை அமாவாசை விரதம், அபிராமி பட்டர் விழா. பக்தனுக்காக வானத்திலே அமாவாசையை பௌர்ணமியாக்கிய நாள். ஆகவே அந்த தினத்தை நாங்கள் அன்றைய தினம் சிவனாலயத்திலே சென்று பிதர்களை நினைத்து மோட்ச வழிபாடு பூஜைகளை செய்து இந்த அபிராமி பட்டர் விழாவிலே அன்றைய தினம் அம்பாளை வணங்கி சிவனுடைய அம்பாளுடைய திருவருளுக்கு பாத்திரமாகி அவருடைய ஆசியை பெற்று பிதிர்தோஷத்தினின்றும் நாங்கள் விடுபட்டு எங்களுடைய சந்ததியினர் எதிர்காலத்திலே நல்ல விதமாக எங்கள் குழந்தைகள் எல்லாம் பிதிர் சாபம் இல்லாமல் வாழ வேண்டும், பிதிர்தோஷம் இல்லாமல் வாழ வேண்டும். அதற்காக நாங்கள் இறைவனிடத்திலே அன்றைய தினம் சிவன் ஆலயத்திலே சென்று அல்ல அம்பாள் ஆலயத்திலே சென்று பூஜித்து வழிபட்டு சிவனுடைய அம்பாளுடைய திருவருளை பெற்று நீடூழி காலம் வாழ வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.